நம்ம பகுதியில, நம்ம தெற்குள்ள நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய தாய்மார்கள், நம்முடைய பெண் மக்கள் இவங்கெல்லாம் மார்க்க கல்வியை படிக்கணும், சிரமம் எடுத்து போகாம நம்ம தெருவில் இருந்து படிக்கணுங்கிற நல்ல அடிப்படையில் தன்னுடைய சொந்த இடத்தில் ஒரு ஏற்பாடு செய்து மாணவ மாணவிகளையும் பெரிய பெண் மக்களையும் தாய்மார்களையும் ஓதி கொடுப்பதற்கும் தொழுகை போன்ற வணக்கங்கள் செய்வதற்குமான ஒரு நல்ல ஏற்பாடை செய்திருக்கிறார்கள். செய்யக்கூடிய மனிதன் செய்யக்கூடிய அமல்களிலேயே மிக சிறந்த அமல் கல்விக்காக, மார்க்க கல்விக்காக செய்யக்கூடிய அமல் தான் பெரிய அல்லாஹ்விட்ட ரொம்ப சிறப்பிற்குரிய அமலாக இருக்கிறது. மஸ்ஜிதுன் நபவிக்கு ஒரு சமயம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளே வந்தார்கள். உள்ள வந்து பார்க்கிறார்கள், மஸ்ஜிதுன் நபவி என்கிற அந்த ஈசா நபி ஒரு ரொட்டி சாப்பிட்டுட்டு இன்னும் ஒரு ரொட்டி பாக்கி இருக்கு. அது ஒரு ரொட்டி எப்படி காக்க காணுமா நமக்கு கேட்கக்கூடாது. ஈசா நபி காலத்துல ரொட்டி பெருசா இருந்துச்சு, அஞ்சு ரொட்டிக்கு பெருசா இருந்துச்சு, அதனால ஒரு ரொட்டி போதுமானது. இப்போ மூணாவது ரொட்டியை வச்சுட்டு கையை கழுவிட்டு வர்றதுக்குள்ள இங்க வந்து பாக்குறாங்க, ரொட்டியை காணுங்க. இந்த
அவர்கள் மூலம் இந்த துன்யாவிலே இஸ்லாம் பரவுவதற்கு காரணமாக அவர்களை அமைத்து தருவானாக. ஒரு மதரசா நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும் தாய்மார்களே. தாய்மார்கள் அதிகம் நிறைந்திருக்கிறீர்கள் என்பதனால் இந்த செய்தியை நான் சொல்லுவதே. ஒரு மதரசா, அந்த மதரசா அந்த ஊரில் இருப்பதனால் எவ்வளவு பெரிய நன்மைகள். இந்த ஊர்ல பல மதரசாக்கள் இருக்கலாம், பல மக்தப் மதரசாக்கள், நிஸ்வான் மதரசாக்கள் வீதிக்கு ஒன்றுமாய் தெருவுக்கு ஒன்றுமாய் இருக்கலாம். ஆனால் அந்த தெருவுக்கு இந்த தெருவிலே இவ்வளவு விமர்சையாக வேற பள்ளிவாசல்ல கூட கொண்டாடப்படக்கூடிய அளவுக்கு இல்லாத அளவிற்கு இந்த மதரசாவினுடைய இந்த நிகழ்வு ஆண்டு விழா நடைபெறுகிறது என்றால் உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயம். ஏனென்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாக்குகளாக இருக்கிறது, இன்ன இன்னல் ஃபௌக யர்ஃபஉல்லாஹுல் அஸாப் அலைஹிமுல் அஸாப். நசாயில, தப்ரானில, ஹதீஸ் கிரந்தங்களில, தப்சீர் ராசி போன்ற கிரந்தங்களில எழுதப்படக்கூடிய நாயகம் அவர்களுடைய வார்த்தை என்ன தெரியுமா? ஒரு ஊருக்கு அல்லாஹ் தஆலா அந்த ஊரை காலி செய்வதற்காக, அந்த ஊர் மக்கள் எல்லாம் பாவிகளாக இருக்கிறார்கள், அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிறார்கள், அந்த மாறை அந்த மாறு செய்வதை அல்லாஹ் பொறுத்துக் கொள்ள முடியாமல் அந்த ஊரை அழிப்பதற்காக ஒரு மலக்கை அனுப்புகிறான். அந்த மலக்கு அந்த ஊரை நெருங்குகின்ற சமயத்திலே, அந்த ஊரை தொடுகின்ற சமயத்திலே, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய இந்த மாதிரி சின்ன மக்தப் மதரசா மாணவர்கள், இந்த நிஸ்வான் மதரசாவினுடைய சிறுமிகள் ஓதக்கூடிய அல்ஹம்து, ஓதக்கூடிய அல்லாஹ்வை புகழக்கூடிய அந்த வார்த்தை, அல்லாஹ்வை புகழ்ந்து கூறக்கூடிய அந்த இறை வசனத்தை பார்த்து அந்த மலக்கு அல்லாஹ்விடத்திலே சென்று, உன்னை புகழக்கூடியவர் அந்த ஊர் மக்கள் என்னவோ உனக்கு மாறு செய்யக்கூடியவர்கள், ஒரு பச்சிளம் குழந்தை, வயதுக்கு வராத குழந்தை உன்னை பற்றி புகழுது யா அல்லாஹ் என்று சொன்னபோது அல்லாஹ் சொல்லுவானாம், அல்லாஹ் சொல்லுவானாம், இப்படியான வார்த்தையை அல்லாஹ் சொல்லுவானாம், இது ஏற்படாமல் நீங்கள் உயர்த்துங்கள் அதாவை, அந்த ஊருக்கு கொடுக்கப்படக்கூடிய அதாவை உயர்த்துங்கள். அல்ஃபசனா, நாற்பது வருஷம் தள்ளி போட்டுருங்க. என்னங்க, நாற்பது வருஷம் தள்ளி போட்டுருங்க. அந்த ஊருக்கு அல்லாஹ்வால ஏற்படக்கூடிய அதாபை, வேதனை இந்த பச்சிளம் குழந்தைகள் தடுக்கிறது. இந்த தெருவுக்கு வரக்கூடிய அதாபை, இந்த தெருவுக்கு ஏற்படக்கூடிய முசீபத்தை, நம்முடைய தெருவில் ஒரு மதரசா இருக்கிறது என்றால் அந்த மதரசா தான் உண்மையாகவே சத்தியமாகவே அந்த மதரசா தான் நம்முடைய தெருவுக்கு பரக்கத், அல்லாஹ்விடத்திலிருந்து பெற்றுத்தரக்கூடிய ரஹ்மத். கல்வி என்பது மிக முக்கியமான ஒன்று. அந்த கல்வியை பல லட்சங்களை கொடுத்து நாம் இன்று நம்முடைய ஸ்கூலுக்கு அனுப்பி அந்த கல்வியை பெற்றுக் கொள்வோம் நம்முடைய பிள்ளைகளுக்கு. ஆனால் மதரசாக்கள் மட்டும்தான், இஸ்லாமிய ஸ்தாபனங்கள் மட்டும்தான், இஸ்லாமிய மிஸ்வாக்கள் மட்டும்தான் கல்வியை கல்வி மட்டும் தருவதல்ல, ஒழுக்கத்தையும் கற்றுத் தருகிறது. மல்லா அதபலஹு வலா இல்மலஹு, யாரிடத்திலே யாரிடத்திலே ஒழுக்கம் என்கின்ற அந்த ஒன்று இல்லையோ அவனிடத்திலே கல்வி இருந்து எந்த பிரயோஜனமும் இல்லை. டாக்டர் ஆகி பிரயோஜனம் இல்லை, வக்கீலாகி பிரயோஜனம் இல்லை, பதவியில இருந்து பிரயோஜனம் இல்லை, எந்த துறையை எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் அவருக்கு பிரயோஜனம் இல்லை. மாறாக அவரிடத்திலே ஒழுக்கமுள்ள கல்வி இருக்க வேண்டும். அந்த ஒழுக்கமுள்ள கல்வியை பயிலக்கூடிய இடம்தான் இந்த மஸ்ஜிதுர் ரஹ்மான் மதரசா, மக்தப் மதரசாக்கள். ஒழுக்கத்தோடு பேணி பாதுகாக்கக்கூடிய மார்க்க கல்வியை கற்றுத் தருவதுதான் இந்த மதரசாக்கள். உன் தாய்க்கு மரியாதை செலுத்த வேண்டும். உன் தாயின் காலடியிலே சுவனம் இருக்கிறது. உன் தந்தையின் அன்பிலே அல்லாஹ்வுடைய அன்பு இருக்கிறது. உன் தந்தையின் வெறுப்பிலே அல்லாஹ்வுடைய வெறுப்பும் கோபமும் இருக்கிறது. உன் சகோதரியை மதிக்க மரியாதை கொடுக்க வேண்டும். உன்னிலே பெரியவர்களுக்கு கண்ணியம் செலுத்த வேண்டும். உன்னிலே சிறியவர்களை அன்பு பாராட்ட வேண்டும் என்று இஸ்லாம் குணாதிசயங்களை கற்றுத் தருகிறது. குணாதிசயங்களை கற்றுத் தருகிறது. அல்லாஹ் தாலா தனது திருமறையிலே ஏனைய எந்த அமல்களும் எவ்வளவு ஃபர்லான கடமைகளும் இருந்த போதிலும் அதையெல்லாம் குறிப்பிடாமல் வல்ல ரப்புல் ஆலமீன் முதன் முதலிலே குர்ஆனிலே சொல்லப்பட்ட இறக்கப்பட்ட வசனம் இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதீ ஹலக், ஓதுவீராக. ஏனென்றால் ஒரு கல்விதான், ஒரு ஒரு இஸ்லாமிய கல்விதான், இஸ்லாமிய அல்லாஹ்வை அறியக்கூடிய கல்விதான் இந்த சமுதாயத்தினுடைய உயிர் நாடிகள், இந்த சமுதாயத்தினுடைய உயிர் ஓட்டங்கள், இந்த சமுதாயத்தினுடைய ரத்த நாளங்களே அவர்களை உயர்த்தி பிடிக்கக்கூடிய மிக முக்கியமான அம்சங்கள். இதை தாய்மார்களான நீங்கள் தெரிந்து கொண்டிருக்க வேண்டும். நம்ம சொல்றாங்களா, பாடம் நடத்துறாங்களா அடுத்த வருஷத்துல இருந்து, அந்த பாடத்திட்டம் என்பது எங்களுடைய ஊர்ல எல்லாம் இல்லைன்னு நாங்க கவலைப்படுறோம். நாசிஹா கோர்ஸ் அந்த அது அது மாதிரியான பாடத்திட்டங்கள் எல்லாம் எங்களுடைய வீட்டு பெண்களுக்கு இல்லையே என்கின்ற கவலை ஹஸரத் அவர்கள் சொல்லும் போது எனக்கு உருவானது. அல்ஹம்துலில்லாஹ், உங்களுக்கு அது கிடைத்திருக்கிறது. அதுவும் வீட்டினுடைய அருகாமையிலே கிடைத்திருக்கிறது. வீட்டினுடைய அருகாமையிலே முபல்லிகா ஆலிமாகக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. இதை தவற விட்டீர்கள் என்றால் அல்லாஹ்விடத்திலே கை சேதப்பட்டு போவீர்கள். ஆ பெண்களே, கை சேதப்பட்டு போவீர்கள். உங்களுடைய குழந்தைகளை கை சேதம் அடைவதற்கு நீங்களும் முக்கிய காரண காரணியாக அமைந்து விடுவீர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு பெற்றோர், எங்க ஹஸரத் கூட சொன்னாங்களே இதுக்கு முன்னாடி, பெற்று பிள்ளைங்களுடைய வாழ்க்கை என்ன ஆகும், பிள்ளைங்களுடைய இறுதி இந்த இந்த இவ்வளவு உலக காலகட்டத்தினுடைய சூழ்நிலையில என்னுடைய பிள்ளை என்ன ஆகுவானோ, எப்படி பொழைக்க போறானோ, அவன் உண்மையை பேசணுமே, நல்லா இருக்கணுமே, பொய் பேசக்கூடாதே, நல்லா படிக்கணுமே, இப்படி எல்லாம் நீங்க ஆசைப்படுறீங்க, அதுக்கு நீங்க உண்மை பேசக்கூடியவரா இருக்கணும்னு சொன்னாங்கல்ல. இதை அல்லாஹ் திருக்குர்ஆன் வழியாக சொல்லுகிறான். சூரத்து நிசாவுல ஒன்பதாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்றான் பாருங்க, லவ் தரக்கு மின் ஹல்ஃபிஹிம் துர்ரியத்தன் லிஅஃபா. லவ் தரக்கு, ஓ பெற்றோர்களே, உங்களுடைய சந்ததியர்கள் நாளை நாளை இந்த உலகத்திலே என்ன ஆவார்கள் என்கின்ற பயப்படுகிறீங்களா? அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்? அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்? எந்த மாதிரியான செயல்திறன்களை நீங்கள் கையில் எடுக்க வேண்டும்? ஹஸரத் அவர்கள் சொன்னது போல, முதலிலே நீங்கள் உண்மையாளராக, நீங்கள் சரியானவர்களாக, நீங்கள் தக்வாவுடையவர்களாக மாற வேண்டும். அல்லாஹ் அதைத்தான் சொல்கிறான். ஹௌஃபு அலைஹிம் ஃபல்யதவ ஃபல்யதவக்கல்லாஹு, அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், சரியான வார்த்தையை நீங்கள் மொழியுங்கள். உங்கள் பிள்ளைகள் சரியாக வேண்டுமா, நீங்கள் சரியாக வேண்டும் என்று இதற்கு முன்பாக பேசிய ஹஸரத் அவர்கள் சொல்லல, அல்லாஹ் சொல்கிறான், நான் சொல்லல, அல்லாஹ் சொல்கிறான். நீங்கள் எப்படியோ அவ்வளவே உங்களுடைய பிள்ளைகள். சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை, செய்ததை செய்யும் மனித பிள்ளை. எப்படி சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை என்று பழமொழி சொல்வார்களே, அதோடு செய்வதை செய்யும் மனித பிள்ளை. நம்முடைய பிள்ளைகள் நாம் என்ன செய்கிறோம் அதைத்தான் நம்முடைய பிள்ளைகள் செய்வார்கள். நீங்க என்னதான் மதரசாவுக்கு அனுப்பி ஒழுக்கமாக நடக்கணும், வெளியே எப்படி வேணா அவங்க முன்னாடி நடிக்கலாம், எப்படி வேணா அவங்க முன்னாடி மறைச்சு பேசிக்கலாம் நினைச்சாலும் வெளிக்கொண்டு வந்து விடுவான் இறைவன். உங்களுடைய அனைத்து நெளிவு சுழிவுகளையும் அந்த சிறுவன் கற்றிருப்பான். நீங்க பத்தடி பாஞ்சீங்கன்னா உங்களுடைய மகன் பதினாறு அடி பாய்வான், உங்களுடைய மகள் பதினாறு அடி பாய்வான். கண்ணியமான அல்லாஹ்வினுடைய தாய்மார்களே, தந்தைமார்களே, உங்களுடைய பிள்ளைகள் ஒழுக்க சீலர்களாக வாழ நினைத்தால், உங்களுடைய பிள்ளைகள் நல்ல பிள்ளைகளாக வாழ நினைத்தால், உங்களுடைய பிள்ளைகள் மார்க்கப்பட்டுள்ள பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால், நீங்கள் இவை அத்தனையும் சரியாக நடப்பவர்களாக நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். உங்களை நீங்கள் மெருகேற்றிக் கொள்ள வேண்டும். உங்களை நீங்கள் பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். இதை வல்ல ரப்புல் ஆலமீன் குர்ஆனின் வழியாக சொல்லுகிறான். அடுத்த ஆசிரியர்களுக்கு பிள்ளைகள் எங்கிருந்து பெறப்படுகிறார்கள், பிள்ளைகள் எங்கிருந்து உருவாக்கப்படுகிறார்கள், உஸ்தாதுமார்கள், ஆலிம் உலமாக்கள் பிள்ளைகளுடைய கையாளக்கூடிய விஷயத்திலே சரியாக நடந்து கொள்ள வேண்டும். என்ன செய்யறாங்க? நல்லா பயான் செய்கிற, நல்லா ஓதுற, நல்லா என்ன செய்யறது, நல்லா மனப்பாடம் பண்ற பிள்ளையா ஏத்தி அல்லது அவர்களுக்கு பரிசளித்து அவர்களை ஊக்கம் ஊக்கப்படுத்தி இப்படி பரிசளிப்பது என்பது ஒரு ஆசிரியருக்கு, உஸ்தாதுக்கு, உஸ்தாதிகளுக்கு, ஆலிமாக்களுக்கு அழகல்ல. மார்க்கம் அது விஷயத்தில் என்ன சொல்லி இருக்கிறது? அல்ஹம்துலில்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களிலே கடைசி ஆளுக்கும் கடைசி சிறுவருக்கும் கல்வியை கொண்டு சேர்வதற்கு பாடுபடக்கூடியவர்கள் தான் உங்களுடைய தலைவர்கள் என்று சொன்னார்கள். தலைவர்கள் தான் அவங்க தான் ஆசிரியர்கள். தாமஸ் ஆல்வா எடிசன் தெரியும்ல? அந்த தாமஸ் ஆல்வா எடிசன் வந்து மிகப்பெரிய சாதனையாளர், எல்லாம் படிச்சிருப்பாங்க. மிகப்பெரிய கல்வி, மிகப்பெரிய சாதனையை செய்தவர். ஆனா அவருடைய ஆசிரியர் என்ன தெரியுமா சொன்னாங்களா? தாமஸ் ஆல்வா எடிசன், எடிசனுடைய மண்டை, அவருடைய தலை கொஞ்சம் கோணமா இருக்குமா. அந்த மண்டையை பார்த்து சொன்னா, உன் மண்டைக்கு படிப்பே ஏறாதுடா. என்னது? உன்னுடைய மண்டைக்கெல்லாம் படிப்பே ஏறாது, நீ எல்லாம் என்ன சாதிக்க போகிறாய்? ஆனால் அவர் முயற்சியையும் அவருடைய இகழ்ச்சியையும், அவர் சொன்ன அந்த இகழ்ச்சியையும் சாதனைகளாக மாற்றி காட்டினார். உலகமெங்கிலும் அறியப்படக்கூடிய தாமஸ் ஆல்வா எடிசனாக மாறி ஒட்டுமொத்த உலகத்தையும் திரும்பி பார்க்க வைத்தார். இந்த இடத்துல அவருடைய ஆசிரியர் மிகப்பெரிய கூலி குறுகி போயிருந்திருப்பார். ரெண்டு பானை, ஓட்ட பானை ஒண்ணு, நிறைப்பானை. ஒருவன் மலையிலே, நல்லா கவனிங்க, ஒருவன் ஒரு ஒரு சிறுவன் மலை பகுதியிலே வாழ்கிறான். ஒரு பானை ஓட்டையாகிவிட்டது, மற்றொரு பானை முழுமையாக இருக்கிறது. வலது பக்கம் இருக்கக்கூடிய பானையிலும் இடது பக்கம் இருக்கக்கூடிய பானையிலும் கீழே சென்று தண்ணீர் அனுதினமும் ஊற்றிக் கொண்டிருக்கிறான். கற்பனை கதைதான். அந்த பானை, ஓட்ட பானை வடிந்து கொண்டே வருமாம். இவன் இந்த பானையை கொண்டு அதிக நன்மை அந்த ஓனர் அந்த அந்த எஜமானனுக்கு கிடைப்பதாக இந்த பானை பெருமடித்துக் கொள்கிறது. ஓட்ட பானை பார்த்து இந்த பானை சொல்லிச்சா, உன்னால என்னுடைய எஜமானுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, நீ ஓட்டையாகி ஒழுங்குகிட்டே வர்ற, அனுதினமும் உன்னையும் அவர் விடாமல் பிடித்துக் கொண்டே இருக்கிறார். ஏன் பிடிக்கிறாருன்னு தெரியல. உன்னை தூக்கி போட்டு வேற என்ன மாதிரி நல்ல பிரயோஜனம் தரக்கூடிய பானையிலே தண்ணீர் மோந்து அதை எடுத்துக்கொண்டு வந்தா அவர் அறிவாளி. எஜமானன் முட்டாளாக இருக்கிறான். இப்போ இந்த ஓட்ட பானை நினைச்சிச்சா, ஆமா நான் தான் அவரு அவர் கொண்டு வர்ற முழுசா எடுத்துட்டு வர்ற பள்ளத்திலிருந்து எடுத்துட்டு வர்ற தண்ணிய என்னுடைய ஓட்டை வழியாக எனக்கு ஏற்பட்டுள்ள விரிசல் வழியாக வெளியேறி வெளியேறி அவருக்கு கம்மியான புரோஜனத்தை தர்றேனே. ஒரு நாள் பொறுத்து பொறுத்து பார்த்தது. ஒரு நாள் அந்த எஜமானிடத்திலே கேட்டதாம், எஜமானனே, நான் தான் உங்களுக்கு எவ்வகையிலும் புரோஜனத்திலே கம்மியானவனாக இருக்கிறேனே, எஜமானே என்னை விட்டு விட்டால் என்ன, என்னை உடைத்து விட்டால் என்ன? அப்போது அப்போது அந்த எஜமானன் சொன்னானாம், உன்னை அந்த நிறைபானையை விட உடைந்த நீதான் இந்த சமுதாயத்திற்கு போஜனம் தரக்கூடியதாக இருக்கிறாய். எப்படி சொன்னாரா? நீ ஓட்ட வழியா தண்ணி எடுத்துட்டு வரும்போது ஓட்ட வழியா பாரு, நீ நீ சிந்தனையில தண்ணி அந்த ஓட்ட வழியாக பாரு, அந்த ஓட்ட வழியாக பார்த்தால் உனக்கு தெரியும். இது பார்த்ததாம் அந்த பானை ஓட்ட வழியாக பார்த்து கொண்டே வந்ததாம். அது தண்ணீர் சிந்தக்கூடிய இடங்களில் எல்லாம் பச்சை பசுமையான புற்கள்.
பச்சை பசுமையான போஜனம் தரக்கூடிய, கால்நடைகளுக்கு போஜனம் தரக்கூடிய அழகான பூக்கள், அழகான தோட்டங்களை, அது தண்ணீர் இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் எங்கிருந்து கீழ இருந்து மலை உச்சி வரைக்கும் தண்ணீர் சிந்தக்கூடிய அனைத்து இடங்களிலும் தோட்டங்களாக பசுமையானதாக மாறி போனதாம். இப்போ இந்த எஜமானன் சொன்னாராம், இதற்காகத்தான் நான் உன்னை வைத்திருக்கிறேன். உன்னுடைய குறைவானவன் என்பதை விட இந்த குறைவதை நிறைவை காட்டுவதுதான் நிரப்பமான பானையை விட இவ்வளவு பலகீனமான ஓட்டையான இந்த பானையை கொண்டுதான் இந்த பூமிக்கு மலை உச்சி வரைக்கும் வளமான ஒரு பசுமையான தோட்டத்தை கொடுக்க முடிகிறது. அதுபோல உங்களிலே பலகீனமானவர்கள் தான் இந்த சமுதாயத்தினுடைய மிக முக்கியமான துண்டு. அதை ஆசிரியர் பெருமக்கள் புரிந்து அந்த பலகீனமான மாணவர்களை முன்னுக்கு கொண்டு வந்து அவர்களுள் இருக்கக்கூடிய திறமைகளை கண்டறிந்து இஸ்லாத்திலே இருக்கக்கூடிய அத்துணை விஷயங்களையும் அவர்களுக்கு கற்பிக்க முயற்சிக்க வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அப்படிதான் செஞ்சாங்க. ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவர்கள் பதினைந்து வயதுல நல்லா ஓதக்கூடியவர். அவரை அவர் சொன்னாங்க, பதினோரு வயதுல அந்த அவர் அவர் நாயகம் ஸல்லல்லாஹு அவங்கள்ட்ட வரும்போது அவருக்கு சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள், நீ அனைத்து மொழிகளையும் கற்றுக்கொள்கிறாய், யகூதிகள் எனக்கு கடிதம் எழுதுகிறார்கள், கடிதத்தை என்னால் படிக்க முடியவில்லை, அதனால் நீ யகூதிகள் மொழிக்கக்கூடிய மொழிகளையும் நீ கற்றுக்கொள்ள வேண்டும். சுமார் நாலு நாள் அவர் கற்றுக்கிட்டார். பதினோரு வயசுல, பதினஞ்சு வயசுல போருக்கு மிகப்பெரிய குர்ஆன் முழுவதுமாக மனனம் செய்யக்கூடிய ஒரு ஆளாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆக்கினாங்க. அலி ரலியல்லாஹு அவர்கள் இருந்த போதும், கல்வியினுடைய வாசல் என்று அழைக்கப்படக்கூடிய அலி ரலியல்லாஹு அவர்கள் இருந்த போதும் மிகப்பெரிய மேதையாக, சட்ட மேதையாக ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவர்கள் உருவாக்கப்பட்டார்கள். எப்போ எல்லாம் உமர் ரலியல்லாஹு அவங்க ஆட்சி கட்டில வந்து வெளியூருக்கு வெளிநாட்டுக்கு போவாங்களோ, ஷாமுக்கு போவாங்களோ, அப்போதான் இவங்கதான் மன்னர். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் எப்போதெல்லாம் சந்தேகம் ஏற்படுதோ அந்த சந்தேகத்தை தீர்க்கக்கூடிய நபராக ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு இருந்தார். ஆனா அவங்க மிகப்பெரிய ஒன்றும் அறியாதவர்களாக பதினோரு வயசுக்கு முன்னாடி இருந்தாங்க. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அவர்களை விடவில்லை. நாயகம் ஸல்லல்லாஹு அவர்களை விட திறமை இருக்கிறது என்று என்பதை காட்டி உருவாக்கி அந்த மாணவரை, கடைசி மாணவனை முதல் மாணவனாக, நாட்டை ஆளக்கூடிய மாணவனாக உருவாக்கினார்கள். இதுபோல பிள்ளைகள் தாய்க்கு எப்போ எப்படி நான் பிள்ளை தெரியும். நீங்களும் தாழ்வு மனப்பான்மை உங்களுடைய பிள்ளைகளுக்கு உருவாக்கிவிடக் கூடாது. ஆசிரியர் பெருமக்களும் அவர்களுடைய திறமைகளை அறிந்து அவர்களை முன்னுக்கு கொண்டு வர வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அவங்க சொன்னாங்க அழகான ஒரு வார்த்தை, உங்களிலே பலகீனமானவர்களை கொண்டுதான் உங்களுக்கு உணவளிக்கப்படுகிறது. என்னது, நம்ம வீட்டுல பெரியவங்க, நடக்க முடியாதவங்க, ஒரு கால் ஊனமானவங்க, காது கேட்காதவங்க, கண்ணு தெரியாதவங்க, இது மாதிரி நிறைய ஊனம் படைத்தவர்கள் இருந்தால் அவர்கள் மீது எரிந்து எரிந்து விழுகிறோம். அவர்கள் படுத்த படுக்கையாக இருந்தால் அவர்களை பராமரிப்பதில்லை. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை என்ன? உங்களிலே பலவீனமானவர்களை கொண்டுதான் உங்களுக்கே ரிஸ்க் அல்லாஹ்விடத்திலிருந்து வழங்கப்படுகிறது. வயசாயிட்டாங்கன்னா நல்லா இருந்திருப்பாங்க, வயசாயிட்டாங்கன்னா அவங்க அப்போ வேற ஒரு மாதிரி பார்க்கப்படுவாங்க, தாயும் தந்தையும். ஆனால் அவர்கள் வீட்டிலே இருப்பது பரக்கத். அவர்களை கொண்டு உங்களுடைய வீட்டிலே ரிசுக்கு விசாலமாக அழைக்கப்படுகிறது. இதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்துகிறார்கள். ஆக கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெற்றோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, இந்த மதரசா உங்களை பக்குவப்படுத்தும், உங்களுடைய மாணவ செல்வங்களை பக்குவப்படுத்தும். இது போன்ற ஏராளமான ஹதீஸ்களை, குர்ஆன்களை ஒழுக்கமுள்ள பிள்ளைகளாக உங்களை மாற்றும். உங்களுடைய பிள்ளைகள் நாளை சாட்சியாளர்களாக உருவாக்கப்பட வேண்டுமா? உங்களுக்கு சாதகமான சாட்சியாளர்களாக உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்கு ஷஃபாத்து பெறக்கூடிய பிள்ளைகளாக உருவாக்கப்பட வேண்டுமா? உங்களுடைய பிள்ளைகள் ஏன் நாளைக்கு, இன்றைக்கு, இன்றைய உலகத்திலே தள்ளாடும் வயதிலே உங்களுக்கு சோறு போட வேண்டுமா? உங்களை கவனிக்க வேண்டுமா? உங்களை சீ என்று கூட சொல்லக்கூடாதா? அப்படியானால் உங்களுடைய பிள்ளைகளுக்கு மார்க்க கல்வியை கடமையாக்குங்கள். இஸ்லாத்தை பொறுத்தவரை எந்த சமுதாயத்திலும் சொல்லப்படாத ஒன்று என்ன தெரியுமா? இஸ்லாம் கல்வியை கட்டாயமாக்கி இருக்கிறது. கல்வி இல்லாதவன் ஆன்சர் அவங்க சொன்னாங்க, உனக்கு போர்ல மாட்டிக்கிட்டியா, உனக்கு என்ன தெரியுமோ அதை கத்துக்கிட்டு அதை என்னுடைய மக்களுக்கு கத்துக் கொடுத்துட்டு வெளியே போ, உன்னை விடுவிச்சுக்கன்னு சொன்னாங்க. இஸ்லாம் மட்டும்தான் மற்ற சமுதாயங்களிலே சமயங்களிலே கல்வியை கற்றுக் கொடுத்தால் நீ கல்வியை கற்று எவன் ஒரு கல்வியை கற்றுக் கொள்கிறானோ அவனுடைய காதிலே ஈயத்தை காய்ச்சி ஊற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. ஆனால் இஸ்லாம் மட்டும்தான் கல்வியை கடமையாக்கிறது. அதுவும் குறிப்பாக மார்க்க கல்வி கட்டாயமாக கொடுக்கப்பட வேண்டும். நீங்களும் கத்துக்கணும், உங்க பிள்ளைகளும் கத்துக்கணும். அதே சொன்னாங்கல்ல, தொண்ணூறு வயசு எண்பது வயசு. இஸ்லாத்தை பொறுத்தவரையில் கல்வியிலே வெட்கம் என்கின்ற அந்த உணர்வு வரவே கூடாது. கண்ணியமான சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் இந்த மதரசாவிலே அதிகம் அதிகம் பெண்களும் ஆண்களும் சிறுமிகளும் சிறுவர்களும் பயின்று பெண்கள் அடுத்த வருடங்களிலே இனி வரக்கூடிய ஆண்டுகளிலே விமர்சையாக இந்த சின்ன இடத்துல சொன்னாங்க, ஹசரத் கூட சொன்னாங்க, பெண்களை பார்க்கக்கூடிய அளவு இருக்குது அப்படின்னா நிறைய முத வந்த ஹசரத் அவங்க ஒரு குறையாக பார்த்தாங்க. முதலாம் ஆண்டுல இவ்வளவு விமர்சையாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு ஆண்டு விழா. ஏன்னா எவ்வளவு நேரம் ஸ்கூல்ல டான்ஸ் ஆடுறதுக்கு எவ்வளவு நேரம் நம்ம செலவழிக்கிறோம், எவ்வளவு ஒரு காலங்கள் நேரங்கள் அதற்காக வீணான காரியங்கள்ல செலவழிக்கிறோம். ஆனா இது மாதிரியான காரியங்களை பாராட்டினாலும் பரவாயில்ல, அதை நீங்கள் ஆஹ் இழிவுபடுத்தாமலும் அதை குறைத்து மதிப்பு மதிப்பிடாமலும் இருந்தால் போதுமானது. ஆம், இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலங்களிலே இந்த மதரசாவினுடைய ஆண்டு விழாக்கள் விமர்சையாக பல்வேறு சமயங்கள் கலந்து கொள்ளக்கூடிய முறைப்படுத்தப்பட்டு ஆண்களும் பெண்களும் தனித்தனியாக இருக்கக்கூடிய நிலையில நடத்தப்படும் இன்ஷா அல்லாஹ். அதுல மாற்றுக்கருத்து இல்லை. ஆனால் இன்று இந்த விழா நடப்பது என்பதும் கூட இறைவனுடைய மிகப்பெரிய அருளும் இது போன்ற சேவை மனப்பான்மையுடைய அஹமது ஷா அவர்களுடைய அல்லாஹ் அவர்களுடைய உள்ளத்திலே உதிக்க செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய நன்மையின் வெளிப்பாடாகத்தான் இதை நாம் கருத வேண்டும். வல்ல ரப்புல் ஆலமீன் இதிலே கலந்து கொண்ட மாணவர்களுக்கு அல்லாஹ் நீண்ட ஆயுளை தருவானாக. இந்த மதரசாவிலே ஓதப்படக்கூடிய அனைத்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பெண் பிள்ளைகளுக்கும் வல்ல ரப்புல் ஆலமீன் இனி வரக்கூடிய காலங்களிலே சமுதாய சீலர்களாக ஒழுக்க சீலர்களாக வாழக்கூடிய வாய்ப்பை வல்ல ரப்புல் ஆலமீன் தந்தருள்வானாக. எல்லா நிலையிலும் அவர்கள் முன்னும் பின்னும் வலமும் இடமும் ஷைத்தானுடைய அனைத்து விதமான சூழ்ச்சிகளிலிருந்தும் அந்த பிள்ளைகளை பாதுகாத்து முற்போக்கு சிந்தனை கொண்ட நல்ல சிந்தனை கொண்ட பிள்ளைகளாக வல்ல ரப்பல் ஆலமீன் ஆக்கி அருள்வானாக. இந்த மதரசாவை கபூல் செய்வானாக. இந்த மதரசாவினுடைய நிறுவனர்களை கபூல் செய்வானாக. இந்த மதரசாவினுடைய உஸ்தாதுகளை கபூல் செய்வானாக. மென்மேலும் இந்த நிறுவனம் இந்த இந்த மஸ்ஜிதுல் அர் ரஹ்மான் என்கின்ற இந்த மதரசா வளர்ச்சி அடைவதற்கு பெரிய இடங்களிலே கட்டிடங்களாக கட்டி அரசாங்கத்தினுடைய அனுமதியோடு செயல்படுவதற்கு எல்லா விதமான வாய்ப்புகளை வல்ல ரப்பல் ஆலமீன் உருவாக்கி தந்தருள்வானாக. வாஹர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம்.